ஹாப்பியா ஹெல்தியா ஜாலியா ஒரு life.
Lancar Harmonia Pavilion, Senior Living Apartments at Sriperumbudur. Bookings call double seven one seven two seven three seven four seven.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
எழுபத்தி இரண்டு முக்கிய பொறுப்பாளர்களை களமிறக்கிய பாஜ தேர்தல் பணியில் சுறுசுறுப்பு. தமிழக சட்டசபை தேர்தல் நெருங்கி வருகிறது. இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தேர்தல் பணிகளை மேற்பார்வையிட ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு பொறுப்பாளர், அமைப்பாளர், இணை அமைப்பாளர் என மூன்று பேரை தமிழக பாஜ நியமித்தது. தற்பொழுது தேர்தல் நெருங்கிய நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக, பாஜ, பாமக, அமமுக, தமாக உள்ளிட்ட கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இந்நிலையில் பாஜகவினரின் தேர்தல் பணிகளை கண்காணிக்க இரு தொகுதிகள் முதல் ஏழு தொகுதிகளுக்கு தலா ஒரு பொறுப்பாளரை தமிழக பாஜ தலைவர் நயினார் நாகேந்திரன் நியமித்துள்ளார். அதன்படி ஊட்டி, திருப்பூர் வடக்கு, வால்பாறை, திருப்பரங்குன்றம், ராதாபுரம் ஆகிய தொகுதிகளுக்கு மத்திய அமைச்சர் முருகன், நாகர்கோவில், தி.நகர், பட்டுக்கோட்டை, ஓசூர், வேலூர், ராஜபாளையம், கிணத்துக்கடவு ஆகிய தொகுதிகளுக்கு பாஜ மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேனன் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதேபோல சிங்காநல்லூர், மதுரை தெற்கு, காரைக்குடி, ஸ்ரீவைகுண்டம், விருகம்பாக்கம், பத்மநாபபுரம் ஆகிய தொகுதிகளுக்கு தமிழக பாஜ முன்னாள் தலைவர் Annamalai, தென்காசி, பரமக்குடி, மேட்டுப்பாளையம், பழனி ஆகிய தொகுதிகளுக்கு முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். பாஜ மூத்த தலைவர்கள், முக்கிய நிர்வாகிகள் என எழுபத்தி இரண்டு பேர் இதுபோன்ற பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் அனைவரும் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகளில் தொடர் சுற்றுப்பயணம் செல்ல வேண்டும். ஒரு தொகுதியில் குறைந்தது இருமுறையாவது முழுதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள வேண்டும். தொகுதிகளில் உள்ள சமூக தலைவர்களை சந்தித்து கட்சியின் மாவட்ட, மண்டல அணி பிரிவுகளின் நிர்வாகிகளை சந்திப்பது, கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் இணைந்து தேர்தல் பணியாற்றுவது ஆகிய பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என நயினார் நாகேந்திரன் அறிவுறுத்தியுள்ளார்.
கை கொடுத்த தேமுதிகவை நழுவ விடுவது சரியா? இ பி எஸ் மீது அதிமுக மாவட்ட செயலர்கள் அதிருப்தி. அதிமுக கூட்டணிக்குள் தேமுதிகவை கொண்டு வரும் வாய்ப்புகளை பழனிசாமி நழுவ விடுவதாக அதிமுக மாவட்ட செயலர்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். அவர்கள் கூறும்போது, கடந்த லோக்சபா தேர்தலில் பாரதிய ஜனதா தலைமையில் பாமக, தமாக உள்ளிட்ட கட்சிகள் தனி கூட்டணி அமைத்தன. அப்போது அதிமுகவுக்கு கை கொடுத்தது தேமுதிக மட்டும்தான். அதன் மூலம் திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை, அரியலூர், ஜெயங்கொண்டம் ஆகிய சட்டசபை தொகுதிகளில் திமுக கூட்டணியை விட அதிக ஓட்டுகளை பெற்றோம். சங்கராபுரம், ரிஷிவந்தியம் சட்டசபை தொகுதிகளில் இரண்டாயிரத்து இருபத்தொன்று சட்டசபை தேர்தலை விட பத்தாயிரத்திற்கும் அதிகமான ஓட்டுகள் கூடுதலாக கிடைத்தன.
சட்டசபை தேர்தலில் பெரம்பலூர், அரியலூர், கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் அதிமுகவுக்கு தேமுதிக கூட்டணி பலம் தரும். வழக்கமாக முன்னாள் அமைச்சர் தங்கமணி போன்ற மூத்த தலைவர்கள்தான் தேமுதிகவுடன் கூட்டணி பேசுவர். இம்முறை சேலம் புறநகர் மாவட்ட செயலர் இளங்கோவனை வைத்து தேமுதிகவுடன் பழனிசாமி பேசுகிறார். இதிலிருந்தே அக்கட்சியை கூட்டணிக்குள் கொண்டு வராமல் பழனிசாமி நழுவ விடுவது தெரிகிறது. தேர்தலில் வெற்றி பெற வேண்டுமானால் தாமதிக்காமல் தேமுதிகவுடன் பழனிசாமி நேரடியாக பேச வேண்டும் என்று கூறினர்.
தவெக வேட்பாளர்கள் தேர்வு, விஜய் போட்ட ரகசிய உத்தரவு. கூட்டணிக்கு வராத கட்சிகள், தவெக தனித்து போட்டி. தவெகவுடன் கூட்டணி அமைக்கும் கட்சிகளுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தருவதாக விஜய் அறிவித்த போதும் எந்த கட்சியும் கூட்டணிக்கு வரவில்லை. தவெக நிர்வாகிகள் ஆதவ் அர்ஜுனா, செங்கோட்டையன் ஆகியோர் எடுத்த கூட்டணி முயற்சிகளும் கைகூடவில்லை. காங்கிரஸ் வருமா என்பதும் சந்தேகம்தான். தவெக தனித்து போட்டியிடும் நிலை ஏற்பட்டுள்ளது. தவெக தேர்தல் அறிக்கை தொடர்பாக பொதுமக்களிடம் கருத்து கேட்கும் குழு நாளை முதல் பதினொன்றாம் தேதி வரை சுற்றுப்பயணம் செய்ய உள்ளது. அப்போது ஒவ்வொரு தொகுதியிலும் வெற்றி வாய்ப்புள்ள மூன்று வேட்பாளர்களை ரகசியமாக தேர்வு செய்ய மூத்த நிர்வாகிகளுக்கு விஜய் உத்தரவிட்டுள்ளார். அவர்கள் தயாரிக்கும் பட்டியலிலிருந்து ஒருவரை வேட்பாளராக அறிவிக்க விஜய் திட்டமிட்டுள்ளார். வேட்பாளர்களில் ஐம்பது மகளிருக்கு வாய்ப்பு அளிக்க அவர் விரும்புகிறார். திண்டிவனம் பஸ் நிலையத்தை நேரில் திறந்து வையுங்கள், ஸ்டாலினுக்கு தைரியமூட்டும் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ். பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: திண்டிவனத்தில் இரண்டாயிரத்து ஒன்றில் மேம்பாலம் திறக்கப்பட்டது. இப்பாலம் அமைய காரணமான அன்றைய மத்திய தரைவழி போக்குவரத்து துறை அமைச்சர் வெங்கட்ராமனின் அரசியல் வாழ்க்கை அஸ்தமனமானது. கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதில் திண்டிவனம் ஏரி பகுதியில் பஸ் நிலையம் அமைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. இதற்காக பெரும் முயற்சி மேற்கொண்ட திண்டிவனம் நகராட்சி தலைவராக இருந்த ஹீராச்சந்தின் அரசியல் வாழ்வு அஸ்தமனமாகியதால் மூட நம்பிக்கை வலுப்பெற்றது. கடந்த இரண்டாயிரத்து பதினொன்று முதல் பத்து ஆண்டுகள் தொடர்ந்து ஆட்சியிலிருந்த அதிமுக திண்டிவனம் பஸ் நிலையம் பேச்சை எடுக்கவில்லை. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் திண்டிவனத்தில் பஸ் நிலையம் கட்ட அன்றைய திமுக அமைச்சர் மஸ்தான் அடிக்கல் நாட்டினார். அதைத் தொடர்ந்து மஸ்தானின் கட்சி பதவி மற்றும் அமைச்சர் பதவி பறிபோயின. இதனால் மூட நம்பிக்கை மேலும் வலுப்பெற்றது. இதனால் திண்டிவனத்தில் வளர்ச்சிப் பணிகள் என்றாலே அதிகாரத்தில் உள்ளவர்கள் அலறியடித்து ஓடும் நிலை ஏற்பட்டது. இந்நிலையில் வரும் ஐந்தாம் தேதி அரசு நிகழ்ச்சியில் பங்கேற்க திண்டிவனம் அடுத்த தீவனூருக்கு முதல்வர் ஸ்டாலின் வருகிறார். ஆனால் அன்றைய தினம் திண்டிவனத்தில் உள்ள மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையை வீடியோ கான்பரன்ஸ் வழியே முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைப்பார் என மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் அறிவித்துள்ளார்.
தீவனூருக்கு வரும் முதல்வர் ஸ்டாலின் அதே நாளில் கட்டி முடித்துள்ள அரசு தலைமை மருத்துவமனை மற்றும் பஸ் நிலையத்தை நேரில் திறந்து வைக்க வேண்டும். அதன் மூலம் திண்டிவனம் வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக உள்ள மூட நம்பிக்கைக்கு முடிவு கட்டி பகுத்தறிவு பாதையில் தொடரும் இயக்கம் திமுக என்பதை மெய்ப்பிக்க வேண்டும் என்று டாக்டர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.
இடைக்கால பட்ஜெட் எப்போது? பிப்ரவரி ஐந்தில் அமைச்சரவை முடிவு. தமிழக சட்டசபையின் முதல் நாள் கூட்டம் கடந்த இருபதாம் தேதி துவங்கியது. கவர்னர் தன் உரையை நிகழ்த்தாமல் வெளியேறியதால் அவரது உரையை சபாநாயகர் அப்பாவு வாசித்தார். இதைத் தொடர்ந்து இருபத்தி நான்காம் தேதி வரை சட்டசபை கூட்டம் நடத்தப்பட்டது. விரைவில் சட்டசபை தேர்தல் நடக்க உள்ளதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான பொது பட்ஜெட், வேளாண் பட்ஜெட் தாக்கல் செய்ய முடியாது. எனவே நிதி நிர்வாக பணிகளுக்காக இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்வதற்கான ஏற்பாடுகளை அரசு துவக்கியுள்ளது. இது தொடர்பாக ஆலோசித்து முடிவெடுக்க பிப்ரவரி ஐந்தாம் தேதி சென்னை தலைமை செயலகத்தில் தமிழக அமைச்சரவைக் கூட்டம் நடக்கவுள்ளது.
பத்திரப்பதிவு அலுவலகத்தில் ரெய்டு, நான்கு லட்சத்து நாற்பத்தோராயிரம் ரூபாய் பறிமுதல். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள கள்ளிமந்தயம் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் சார்பதிவாளர் மூர்த்தி லஞ்சம் வாங்குவதாக லஞ்ச ஒழிப்பு போலீசாருக்கு புகார் கிடைத்தது. இதன் அடிப்படையில் டிஎஸ்பி நாகராஜன் தலைமையில் ஆய்வாளர் ரூபா கீதாராணி, பழனிசாமி ஆகியோர் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் திடீர் சோதனை நடத்தினர். நேற்று மாலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை சோதனை நடந்தது. அப்போது சார்பதிவாளர் மூர்த்தியிடமிருந்து கணக்கில் வராத நான்கு லட்சத்து நாற்பத்தோராயிரம் ரூபாய் பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக சார்பதிவாளர் மூர்த்தி, பத்திரப்பதிவு எழுத்தர்கள், அலுவலர்களிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஜனநாயகன் பிரச்சனை எதிர்பார்த்ததுதான், மனதளவில் தயாராக இருந்தேன். விஜய். சென்னையில் என்டிடிவி ஊடகத்தின் தமிழ்நாடு சமிட் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இதில் தவெக தலைவர் விஜய் கலந்து கொண்டு கேள்விகளுக்கு பதிலளித்தார். அப்போது அவர் பேசியதாவது: கொரோனா காலத்திற்கு பின்னர் அரசியலுக்கு வருவது பற்றி தீவிரமாக ஆலோசித்தேன். இது திடீரென எடுத்த முடிவு அல்ல. என் தந்தை அரசியல் இயக்குநராக இருந்தவர். அதனால் இந்த உலகத்தை அருகிலிருந்தே பார்த்தும் புரிந்தும் நான் வளர்ந்தேன். முப்பத்து மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு சினிமாவை நான் மனப்பூர்வமாக கைவிட்டுள்ளேன். அது எளிதான முடிவு அல்ல என்றார். என் அரசியல் நுழைவால் ஜனநாயகன் பட ரிலீஸ் பாதிக்கப்படுவதால் என் தயாரிப்பாளருக்காக வருத்தமாக இருக்கிறது. என் அரசியலால் படங்கள் பாதிக்கப்படலாம் என்று நான் முன்பே எதிர்பார்த்தேன். அதற்காக மனதளவில் நான் தயாராகவும் இருந்தேன் என்றும் விஜய் கூறினார். எம்ஜிஆர், ஜெயலலிதா மற்றும் கருணாநிதி ஆகியோர் எனது ரோல் மாடல்கள். நான் என் சினிமா கரியரை திட்டமிட்டே கைவிட்டேன். இப்போது என் கவனம் மக்களின் பிரச்சனைகள் மீது உள்ளது என்றும் விஜய் கூறினார்.